அபிஜித் நட்சத்திரம் நிறைய பதிவுகள்லையும் வீடியோஸ்லேயும் வந்து இந்த அபிஜித் நட்சத்திரம் பற்றி பார்க்குறோம். அது என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறது. Thanks for வாட்சிங் Riya Talks. இன்றைக்கி நம்ம இந்த விவரத்தை தெரிஞ்சுப்போம். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. 27 நட்சத்திரங்களுக்கு மத்தியில் 28வதாக ஒரு நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதுதான் அபிஜித் நட்சத்திரம். உத்திராடத்திற்கும் திருவோணத்திற்கும் நடுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம். இது மகர ராசியில் இருக்குது. உத்திராடம் 4ஆம் பாதம் மற்றும் திருவோணம் 1, 2 பாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரமா. பல கோயில்களில் 27 நட்சத்திரங்களுக்கு மட்டுமே இடம் இருக்கும். ஆனால் ஆவுடையார் கோயிலில் மட்டுமே அபிஜித் நட்சத்திரம் வடிவம் கொடுக்கப்படுது. ஒரு பிளாங்க் ஸ்பேஸ். உலகில் எங்கேயுமே இல்லாத சிறப்பு இந்த ஆவுடையார் கோயிலில் மட்டுமே. கிருஷ்ண பரமாத்தோடைய தலையில் இருக்கக்கூடிய மயிலிறகு தான் அந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு மகாபாரதம் சொல்லுது. இதுக்கான புராண கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்தில் குருஷேத்திர போர் தொடங்கும் முன் சகுனி சகாதேவன் கிட்ட எந்த நேரத்தில் போரை தொடங்கினா வெற்றி பெற முடியும் அப்படின்னு நேரம் குறித்து கேட்குறாரு. இதுக்காக துஷாதனை அனுப்புகிறாரு. ஜோதிடத்தில் வல்லுனர் தான் சகாதேவன். எதிரிகள் என்பதால் உண்மையை மறைக்காம அவர் வெற்றி பெறும் வகையில் அபிஜித் நட்சத்திரம் தோன்றும் நேரத்தை குறித்து கொண்டு அனுப்புகிறாரு. இதனக்க பார்த்த கிருஷ்ணர் அந்த நட்சத்திரத்தில் கௌரவர்கள் போரை தொடங்கினா நிச்சயமாக அவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறதுனால வானத்திலிருந்து அபிஜித் நட்சத்திரத்தை தன்னுடைய மயிலிறகால மறைச்சிக்கிறாருங்க. மறுநாள் போர் தொடங்கும் வேளையில் இந்த நட்சத்திரத்தின் பலன் இல்லாமல் போகவே கௌரவர்கள் போரில் தோற்று போகிறாங்க அப்படின்னு பாரதம் சொல்லுது. இந்த நட்சத்திரத்தில் எந்த வேலையை தொடங்கினாலும் நிச்சயம் வெற்றி பெறும். இதனாலேயே பாரத போர் முடிந்ததும் தேவர்கள் ஸ்ரீ கிருஷ்ணர்கிட்ட அந்த நட்சத்திரத்தை மீண்டும் அதனோட இடத்துல வைக்குமாறு வேண்டுதல் செய்கிறாங்க. கலியுகத்தில் மனிதர்கள் பெரும் தவறுகள் செய்வர் அப்படின்னும் அபிஜித் நட்சத்திரத்தில் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதன் பயன் அலாதியாக இருக்கும். ஆகவே அது இன்னும் பெரிய தீங்குகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு கூறி அந்த நட்சத்திரத்தை அவர் மறைச்சே வச்சிட்டாராம். தேவர்கள் மிகவும் மன்றாடி கேட்கவே தினமும் பகல் 12 முதல் 12:30 மணிக்கு மட்டும் அபிஜித் நட்சத்திரம் வானில தோன்றுமாறு அருள் செய்கிறாரு. இதனால இந்த நட்சத்திரம் ஜோதிட சாஸ்திரத்துல 27 நட்சத்திரங்களுடன் சேராம இருக்குது. அபிஜித் நட்சத்திர வேலையில தொடங்கும் காரியங்கள் நிச்சயமே நன்மையில தான் முடியுமா. இந்த நேரத்துல எந்த தோஷமும் இல்லை. ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள், பிரதமை, செவ்வாய், சனிக்கிழமை அப்படின்னு எந்த தடங்களுமே இல்லையா. புதிய முயற்சி தொடங்குதல், சொத்துக்கள் வாங்குதல், கையெழுத்து போடுதல், வீடு குடி போகுதல், பதவி ஏற்பு போன்றவை இந்த அபிஜித் நட்சத்திர காலம் உகந்ததா. அபிஜித் நட்சத்திரத்தை ஸ்ரீகிருஷ்ணர் சூடிக்கொண்டு முதன் முதலாக காட்சியளித்த திருத்தலம் திருக்கண்ணபுரம். இங்கு அமாவாசை தின அபிஜித் நட்சத்திர காலத்தில் அபிஜித் நட்சத்திரத்தை சேர்ந்த ஸ்ரீ விபீஷ்ண ஆழ்வாருக்கு பெருமாள் நடையழகு காட்டி சேவை சாதிக்கும் வைபவமும் நடந்துட்டு வருதான் இப்போ வரைக்குமே. ஸோ தினமும் பகல் 12லேருந்து 12:30 வரைக்கும் அந்த உத்திராட நட்சத்திரமும் அதனுடைய திருவோண நட்சத்திரம் தினமுத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா வரும். பாய்.